வேதாதியில வேதனாத அம்பலத்தில் ஆடும் ஜோதியிலே மாலை துவண்டாமல் நின்ற மாலை அடிமுடியும் தேடிக்கான் அம்பலவாணருட திருப்பாதத்தை பாடுவேனே பாடுவேனே. அழகாலோ முனை தொழுதே நான் பாடுவேனே ராமா உன்னை அழகால முனை தொழுதே தேடுவேனே ராமா. எத்தனா புவனமெல்லாம் கூறுவேனே ராமா உன்னை குற்றங்கூரை அணுகிடா முண்டமாக பிறந்த பிள்ளை ஆண்டவனை முண்ட சுவாமி மணி விளக்கில் பிறந்த தெய்வம் எங்க மாயக்கார சுடல ஐயா அவர் சுடரொளியில் பிறந்த தெய்வம் ஆண்டவன் தான் சுடலை ஈசன் எங்கள் மாயக்கார சுடலையுடைய கதைகளை பாடுவதற்கு மழை மகளை அருள் புரிவார். முண்ட சுவாமி கதைகள் வா முண்ட சுவாமி மூல முதல் பொருளே என் மாயாண்டி கதைகள் பாட மழை மகளை அருள் புரிவார். ஆண்டவனை சுடல ஐயா சட்டநாத கேத்திரபால் சுவாமி ராஜமன்னா சங்கிலி அருள் புரிய வேணும் ஐயா. தர்ம பீடத்தில பிறந்தவர் என் தாயான பேச்சியம்மா அம்மா பிரமகுலராற்றுதையா என் மாய பேச்சி மணி பேச்சி மங்கைவான பேச்சி அம்மா இந்த மதலக்கினி அருள் புரிவா. ஏ பலகை நல்லூர் பிறந்தவளே அந்த பாப்பான் வழி மறித்தவளே ஏ செங்காட்டு நீலி அம்மா அந்த செட்டி வாழி மறித்தவளே ஏதாயான எசக்கியம்மா தாய தற்காக்க வேணும் அம்மா. மாயாண்டி சுடலையுட கதைகள் வாட ஐயா நெஞ்சி முட்டி நான் உணர்ந்து நினைவு தடுமாறிடாமல் ஏ மாயக்கார சுடல ஐயா அம்மா மங்கை வான பேச்சி அம்மா நெஞ்சிலையும் நாவிலையும் நெஞ்சிலையும் நினைவு தர அங்க ஆதிவள்ளி கையில யாரெல்லாம் கொழுவிருந்தா ஆணி பொன்னால் மொழி கொடுங்க அரணோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொழுவிருந்தா மஞ்சள் மழை பொழிந்திருக்கும் மாணிக்க கையிலே மகதேவன் பார்வதியும் அவர் மகிமையோடு கொழுவிருந்தார். தேவர்களா மூவர்களா தேவர்களா ஏ சித்தாதி அங்க தேவர்களா மூவர்களா ஏ சித்தாதி கூட்டங்களா மூவர்களா முனிவர்களா முப்பத்து முக்கோடி தேவர்களா நாரதர முனியா நல்ல கலைக்கோட்டு மாமுனியா அகஸ்தியரம் புலதிய அழகு கும்ப ஐயா கும்பமுனி குடமுனியா அங்க குடமுடனை கொழுவிருந்தா பூமி பாரம் பூமி பாரம் அன்னை பூமாதேவி கொழுவிருந்தா அன்னை பூமாதேவி ஆதி வெள்ளி கைலாச வாசலிலே அம்மையப்பன் ஆண்டவன் பகவானும் பார்வதியும் பட்சமா லட்சுமி பிரம்மா சரஸ்வதி இந்திரன் இந்திராணி முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடான கோடி ரிஷிகளோடு ஆதிவள்ளி கைலாச வாசலிலே ஆனந்தமாகவே குடித்திருந்து வருகிறார்கள்.
ஆமா, பார்வதியும் சரஸ்வதி இந்திராணியும் தேவர்கள் கூட்டங்கள் எல்லாம் ரிஷிகளோடு வராங்க.
அப்படி இருக்கும் வேளையில் இந்த தென்காசி மா பட்டணத்தில் ஆண்டவன் மாயக்கார சுடலையுடைய ஆலயத்திலே ஐயாவுடைய திருப்புகழை பாடி வரும் வேளையிலே வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து பாராட்ட வேண்டும், பரிசளிக்க வேண்டுமே என்று
என்ன பட்டணத்தில் ஆலயத்தில் இந்த பொன்னான வேளையில் ஆமா ஆதரிக்க வேண்டுமே என்று
ஐம்பது கோடி பொன்னை கொண்டு வந்து அன்பளிப்பு செய்து ஆதரித்து செல்வ சீமான் நம்மளை போன்ற வில்லிசை கலைஞர்.
ஆ சீமான் பூமான் கலைஞர்
வில்லிசை கலையில அண்ணா என்ன வாத்தியம் செய்து வருகிறார்கள்?
யாரு?
சூடாமணி அண்ணா.
ஆ அவள் தாளம் கொடம் அண்ணாவி
அதான் ஆகிய சிவபெருமான் படைத்தார்.
படைத்தார்.
அப்படி இருக்கும் வேளையில் நமக்கு ஆதிவள்ளி கைலாசத்திலே ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான் என்னது பூவா வேணும், மல்லிகை பூ வச்சிருக்காங்க.
என்ன? ஆமா, எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். மல்லிகை பூவா
ஆஹ் வேற என்னது வேண்டாம் நீங்க?
தந்தாங்கன்னா நான் வீட்டுக்காரத்துக்கு கொண்டு கொடுப்பேன்.
எப்ப நாளைக்கானே?
ஆமா, அதுக்கு என்ன நான் பிரிச்சு வைப்பேன்.
நாளைக்கு சாயந்தரம்லாம் போகணும். ஆ பிழிச்சிலியா
அந்த மிஷின் ஒண்ணு இருக்க, பெரிய டப்பா மாதிரி ஒண்ணு இருக்குமே, அது பிரிச்சு தானே ஐஸ் பெட்டி.
ஐஸ் பெட்டி.
ஆ என்னன்னா ஆ பத்தி அண்ணன் தெரியல, அண்ணன் கிளியரா சொல்லுவாவா.
ம் சரியா, நாம தமிழன் இல்லையா?
அவளுக்கு தமிழை தவிர வேற இங்கிலீஷே தெரியாது, சுத்த தமிழ். அவள் தமிழ் பேச. ஆமா
ம் ஆகையினாலே ஆண்டவன் பகவான் உலகங்களை படைத்து உயிர்களையும் பிறவி செய்தார்.
ஆமா, ஐயா தமிழ் படிச்சுட்டார்.
பிறவி செய்த உயிர்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியளக்க வேண்டுமே.
அப்படியே நிப்பாட்டுங்களேன்.
அந்த இறைவனாகி சிவபெருமான் எப்படி வருகிறார்?
காரியங்கள் மக்கள்.
நாளை நல்லதேனை எடுத்து, நாளை நல்லதேனை எடுத்து, நாளை நல்லதீனை எடுத்து, தினை எடுத்து, தினை எடுத்து, நாடு எல்லாம் படி எனக்கு ஆண்டவன் பகவான் நாடு எல்லாம் படி எனக்கு. ஆமாண்ணே ஆண்டவன் பகவான் அங்க உரிய நல்ல தீனை எடுத்து, உரிய நல்ல தீனை எடுத்து, அங்க உரிய நல்ல தினை எடுத்து, உலகமெல்லாம் படி அளக்கு, உலகமெல்லாம் படி அளக்கு.
ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து அகிலமெல்லாம் படி அளக்க அகிலமெல்லாம் படி அளக்க. அப்படி ஏழு உலகமெல்லாம் பெருமா அங்க இறையளக்க வார போவாது. ஐயா பார்த்துட்டாள பார்வதியா பாரமுத கண்களாலே பகவானையும் வழிமறித்தோ அம்மா பார்வதியா சொல்லுறாளே, ஆண்டவனை பகவானே அடியாளோட வார்த்தையால் நீங்க படியளக்க போக வேண்டும். இந்த பார்வதியெல்லாம் வருவேன், நீங்க இறையளக்க போக வேண்டும், இறையளக்க போக வேண்டும், இந்த ஈஸ்வரி எல்லாம் வருவேன். அப்படியே போ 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 என்று பார்வதியா சொன்ன போது பகவானான சிவபெருமா வாடி வாடி பார்வதியே வார்த்தை ஒண்ணு சொல்ல கேள், நான் படியழைக்க போகுமீடோ பார்வதிய வேண்டாம் அம்மா, நான் இறையழைக்க போகுமீடோ அடி ஈஸ்வரிய வேண்டாம் அம்மா, நீ கையில இரண்டிடம்மா, கையில இரண்டிடம்மா, ஏ கண்ணனோட தங்கையரே. அடியே பார்வதி, பூலோக தேசத்திலே என்னால் படைக்கப்பட்ட உயிர்கள் யாவும் அவரவர்கள் செய்த பாவங்கள் புண்ணியத்திற்கு தகுந்தார் போலவே படைத்திருப்பேன்.
ஆமா, இப்படி புண்ணியத்துக்கு தகுந்தாலும் படைத்திருப்பேன்.
ஒருவரை நொண்டியாக படைத்திருப்பேன், ஒருவரை குருடனாக படைத்திருப்பேன், ஒருவரை செவிடனாக படைத்திருப்பேன், ஒருவரை ஊமையாக படைத்திருப்பேன்.
இருக்கலாம், படைத்திருப்பேன், இப்படி படைச்சிருப்பேன், படைச்சிருப்பேன்.
வாரிசு இருப்பவங்களுக்கு வசதியே இருக்காது, வசதி இருந்தா வாரிசே இருக்காது, ரெண்டும் சேர்ந்து இருந்தா வாழ்க்கை நிலைத்து இருக்காது.
இருக்காதுடா ஐயா தம்பி, இருக்காது. இந்த பூமியில இருக்க முடியாது.
ஆனா நீ யாரு?
என்ன யாரு?
தாயுள்ளம் கொண்டவன், இரக்க குணம் படைத்தவன், ஏழை மனம் உடையவன்,
ஆமா, படைத்தவள் இருக்கா?
ஏழை மனம் உடையவன்.
ஆமா, தாங்காது.
தாங்குமா உன் மனசு? தாங்குமா?
பெண் மனசுனாலே இழகுன மனசு தாங்காது, தாங்காது.
தாங்காது இல்லையா? என்னிடத்திலே கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே நீ வருவாய்.
நீ வருவ,
உனக்கு நான் பதில் சொல்வேனா, படியளப்பேனா?
என் வேலைக்கு இடைஞ்சலா வரும்.
அதனாலே நீ கையில இலை இருமா?
நீ அங்கே இரு.
கைலாசம் ஒளிமயமாக இருக்கணும்னா ஒன்று சக்திமயமா இருக்கணும், இல்லைன்னா சிவமயமா இருக்கணும்.
ஆ என்ன இருக்கணும்?
ரெண்டு இல்லைன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்?
இருட்டா இருக்கும், இருளடைந்து இருக்கும், பாழடைந்து இருக்கும்.
இருளடைந்து இருக்கும். அதனாலே ஆண்டவன் சிவபெருமான் பார்வதா தேவி இடத்திலே சொல்லிவிட்டு ஆறு உலகமெல்லாம் படியிழக்க வந்த பின்னாலே அம்பிகை உமையவள் ஆதி பராசக்தி பார்வதி தன் மனதிலே எண்ணுகிறார்.
ஆமா, என்ன என்ன எண்ணுகிறா?
ஆண்டவன் பகவான் உண்மையாகவே படியிழக்கத்தான் போறாரா,
ஆமா, இந்த படியளக்கத்தான் போறாரா?
அல்லது படைத்த ஜீவராசிகளை எல்லாம் பட்டினியாக போட்டுட்டு தான் போறாரா?
என்ன இவர் போயிட்டு வர படியளக்கம் படியளக்கம் ஏமாத்திட்டு வராரா?
அதானே
இவர் எங்க போறாரு, எங்க வராரு, என்ன செய்தான்னு கண்டுபிடிக்கணும்.
என்ன செய்கிறார்?
இருக்கு என்ன செய்யறது
எப்படியாவது இதை நாமல் பரிசோதனை செய்தே ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
அதனாலே யாரை அழைக்கலாம் என்று ஆதி பராசக்தி பார்வதி யாரை அழைப்பாளையானால் அம்மை சக்தி பார்வதியா, அம்மை சக்தி பார்வதியா யாரை அங்கு அழைப்பாளா?
யார் அழைக்கிறது? யார யாரு?
விஸ்வகர்மனை வரவழைத்து அந்த விமலன் தேவி சொல்லுறாளே, பாரம்பிள்ளாய் விஸ்வகர்மா வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. காஞ்சி வரங்கம்பு வெட்டி பட்டு சீவில் ஒன்று செய்து அம்மா பூவரசங்கம்பு வெட்டி புதுசி விளை உண்டு செய்து முத்தாணி போட்டு வைத்து சீக்கிரமா கொண்டு வாங்கும் என்று சிவனார் தேவி சொன்ன போது அங்க ஓடி வர விஸ்வகர்மா அம்மா பார்வதிய சொல்ல கேட்டு அவர் காஞ்ச வரங்கம்பு வெட்டி பட்டு சிவில் உண்டு செய்தார். பூவரசங்கம்பு வெட்டி பூவரசங்கம்பு வெட்டி அங்க புது சிமிழ் உண்டு செய்தார்.
என்று பார்வதிய சொன்ன போது ஆட்டு வென்று சம்மதித்து ஓடி வாரார் விஸ்வகர்மா. அம்மா பார்வதியால் வார்த்தை கேட்டு அவர் காஞ்ச வாரங்கம்பு வெட்டி கட்டு சீமில் உண்டு செய்தார். அந்த பூவரசங்கம்பு வெட்டி நல்ல போது சீமில் உண்டு செய்து திரைக்காணி போட்டு வைத்து அம்மா பார்வதியால் இடமதியில பார்வதியால் இடமதியில அவ சிமிழத்தானே கொடுக்காரே. அப்படியாக இருக்கும் வேளையில்
ஆமா, பூ மாதிரி வாங்கிக்கோங்க, அதை வாங்கிக்கோங்க. சரி, நம்ம ஆள் தான், அவ புதுசா சேர்த்தாச்சு. ஆமா, வந்து கோயில் கோயில் நாங்க போய் சேர்த்துக்கிட்டோம்.
போடுங்க போடுங்க போடுங்க, எங்க அண்ணனை போடுங்க. அதோடு நமக்கு ஐம்பது கோடி பொன்னை கொண்டு வந்து அன்பளிப்பு செய்து ஆதரித்து செல்ல செய்வார்த்தார்.
ஆமா, என்ன என்ன?
விஸ்வகர்மனுடைய இடத்திலே சிமிழை கடைந்து கொண்டு வரச் சொல்லுகிறார்.
ஆமா,
விஸ்வகர்மனும் சிமிழை கடைந்து கொண்டு வந்து கொடுத்தார்.
கொடுத்தார்.
சிமிழை கையிலே வாங்கி பார்வதிதேவி மனதில் எண்ணுகிறார், இந்த சிமிழுக்குள்ள ஏதாவது ஒரு ஜீவராசிகளை பிடித்தடைத்தால், ஏதாவது ஒரு உயிரை பிடிச்சு அடைச்சோம்னா பகவான் படி இழந்திருக்காரா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன அழைத்தார்? ஆமா, நமக்கு தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போ இதுல எந்த உயிரை பிடிச்சு அடைக்கலாம்?
ஒரு பெரிய மத யானையை கொண்டு அடப்புமா?
ஆணை உருவம் பெருசு, சிமிழ் உருவம் சிறுசு, போகாது.
போகாதா? சரி சரி.